அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒவ்வொரு கிரகங்களும் பார்த்திங்கன்னா பயணங்கள் செய்கிறாங்க. எப்படி பார்த்துருக்குறோம்? பாதசாரம் மூலிமா பார்த்துருக்குறோம். எந்த அதாவது எந்த டிகிரியில் பயணம் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்துருக்குறோம். இதை நம்ம எப்படி கணக்கெடுக்கிறது அப்படின்னா, இப்போது அந்த டிகிரி பூரா விகலையாக மாற்றுறோம். எப்படின்னா, அதாவது ஒரு பாதத்துக்கு பார்த்திங்கன்னா அதாவது த்ரீ பாயிண்ட் டுவெண்ட்டி வருதுங்களா, அதை வந்து விகலையாக மாற்றும் போது இரநூறு விகலையாக வருது ஒரு பாதத்துக்கு. ஒன்பது பாதத்துக்கு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு விகலைகள் வருகிறது ஒரு ராசிக்கு. அப்படி பன்னெண்டு ராசிக்கு இன்ட்டு பண்ணிங்கன்னா இருபத்தோராயிரத்தி அறநூறு விகலைகள் வருது. இது எப்படி நாம் எடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு ராசிக்கு ஒவ்வொரு பாத ரீதியாக எப்படி எடுக்கிறது அப்படின்னா, அசுப்பனி முதல் பாதம் முடியும் போது இரநூறு விகலை, இதுவே கலையாக்கும் போது பன்னெண்டாயிரம் கலை. அசுவினி இரண்டாம் பாதம் முடியும் போது நானூறு விகலை, இதை கலையாக்கும் போது இருபத்தி நாலாயிரம் கலையாக வருது. அசுவினி மூணாம் பாதம் முடியும் போது ஆறுநூறு விகலை கிடக்கிறது. இந்த ஆறுநூறு விகலைக்கு இதை கலையாக மாற்றணும் அப்படின்னா முப்பத்தி ஆறாயிரம் கலையாக மாறுது. அசுவினி நான்காம் பாதத்து முடியும் போது எட்நூறு விகலை, இதை கலையாக மாற்றும் போது நாற்பத்தி எட்டாயிரம் கலையாக வருது. இந்த பரணி முதல் பாதம் முடியும் போது ஆயிரம் விகலை, இந்த ஆயிரம் விகலை கலையாக மாற்றும் போது அறுபதாயிரம் கலையாக வருது. இந்த பரணி ரெண்டாம் பாதம் முடியும் போது ஆயிரத்தி இரநூறு விகலை, இந்த ஆயிரத்தி இரநூறு விகலையை கலையாக மாற்றும் போது எழுபத்தி ரெண்டாயிரம் கலையாக வருது. பரணி மூன்றாம் மாதம் முடியும் போது இந்த ஆயிரத்தி நானூறு விகலைகள் வருகிறது. இந்த ஆயிரத்தி நானூறு கலையாக மாற்றணும் அப்படின்னா எண்பத்தி நாலாயிரம் கலையாக வருகிறது. பரணி நான்காம் மாதம் முடியும் போது ஆயிரத்தி அறநூறு விகலை, இந்த ஆயிரத்தி அறநூறு விகலையை கலையாக மாற்றும் போது தொண்ணூற்றி ஆறாயிரம் கலையாக வருது. இப்போ அடுத்தது இன்னும் மீதம் இருக்கிறது கிருத்திகை முதல் பாதம், அதாவது மேசராசியில். இந்த கிருத்திகை முதல் பாதம் முடியும் போது மேசராசி கம்ப்ளீட்டாக ஆகும்போது ஆயிரத்தி எட்நூறு விகலை வருது. அந்த ஆயிரத்தி எட்நூறு விகலையை கலையாக மாற்றணும் அப்படின்னா எவ்வளோ வருதுன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கலையாக வருது. இது மாதிரி இது எதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு கணக்கு துல்லியமாக எடுக்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு கிரகங்களும் துல்லியமாக எந்த கலையில் பயணம் செய்கிறது அப்படி எடுத்தோம்னா பலன்களை ரொம்ப நாம் சிறப்பாக சொல்ல முடியும். அப்போது இந்த இந்த கணிதம் வந்து ரொம்ப ஈஸி. அதாவது இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சாம்பிள் தான் சொல்லிக்கிறேன். இனி அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் ஒரு போர்டில் எழுதி எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி, எல்லாரும் தெரிஞ்சுக்கிற மாதிரி, எல்லாரும் இந்த கணிதத்தை ஈஸியாக போடுற மாதிரி வந்து நாங்கள் போர்டில் எழுதி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும். இது அதாவது துல்லியமான கணிதங்கள். கிரகங்கள் செல்லும் பாதை எந்த பாகையில், எந்த விகலையில், எந்த கலையில் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம சொல்கிற பலன், எடுக்கிற பலன் எல்லாமே ரொம்ப சிறப்பாக ஒரு துளி கூட மாறாது, கடுகளவு மாறாமல் வரும். அதனால் நீ இன்றைக்கி வந்து சாம்பிள் தான் சொல்லிக்கிறேன். இனி வரக்கூடிய பதிவுகளில் பூராமே இந்த ஒரு கணிதங்கள் தான். அதாவது பாகை வழியாக, விகலை வழியாக, கலை வழியாக எந்த இடத்தில், சரியான இடத்தில், எந்த நட்சத்திர பாதத்தில், அந்த நட்சத்திர பாதத்தின் நாயகன் யார், இந்த மாதிரிலாம் ஒரு தெளிவாக எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு போர்டில் எழுதி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.